வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த பண்டிகை எதுக்காக கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவிரி தாயை வணங்குறதுக்காக. அதாவது நம்ம விவசாயிங்க விவசாயம் செழிப்பாக இருக்கணும், நீர்வளம் குறையாமல் விவசாயம் செழிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆடி மாதம் ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. கிராமங்களில் பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே நல்லேறு பூட்டுவாங்க. நல்லேறுனா நம்ம அந்த உழுவக்கூடிய அந்த கலப்பையை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மாடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மாலை போட்டு நல்லா அதிகாலையிலேயே நம்ம வயலில் உழுவாங்க. உழுதுட்டு அதில் ஏதாவது தானியத்தை விதச்சிட்டு சூரியன் வரும்போது வயலில் பூஜை செய்வாங்க. பூஜை செஞ்சுட்டு ஏதாவது பொங்கல் வச்சு காகத்துக்கு படைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த உணவை வந்து பரிமாறுவாங்க. பரிமாறிட்டு இன்றைக்கி போல் நாங்கள் என்றைக்கும் உழவு செஞ்சு நாங்கள் விவசாயம் செழிப்பாக செய்யணும் அப்படின்னு காலையிலே வணங்கிட்டு அந்த நாளை தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் புதுசாக திருமணம் ஆன தம்பதிங்க ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு தாலி பூஜை செஞ்சு நீரில் நீராடி மாங்கல்யம் கயிறு மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மஞ்சளில் பிள்ளையார் செஞ்சு அதுக்கு நெய் தீபம் ஏற்றி நெய் நெய்வேத்தியம் செஞ்சு படைகள் செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு கற்பூர தீபம் காட்டி வந்தோம்னா செல்வம் பெருகும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் நம்ம அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு அஞ்சாறு சுமங்கலிங்களுக்கு மஞ்சள், மஞ்சள் கயிறு, குங்குமம் இதெல்லாம் தானமாக செஞ்சோம் அப்படின்னா மாங்கல்யம் பலம் பெறும் அப்படின்னு அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகமாக இருக்குங்க. நீங்களும் இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பயனடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக அந்த பெல் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிடுங்க.